சித்தார்த் அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல 11வது பாட்டு பார்க்க போறோம். சரியா? அக்ஷரா, ஸ்ரீராம ராம ராமேதி சொல்லுமா.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே.
Very good. 3 தடவை ஆயிடுச்சு. இப்ப நான் 10வது பாட்டு, ஏற்கனவே நம்ம 10வது பாட்டு படிச்சோம்ல, அதை நான் படிக்கிறேன், நீ பொருள் சொல்றியா? பிருங்காவலீச்ச மகரந்த ரசானு வித்த ஜங்கார கீத நினதை சஹ சேவனாய நிர்யாத்யுபாந்த சரசி கமலோதரேப்யஹ சேஷாத்ரிசேகர விபோதவ சுப்ரபாதம். இதுக்கு என்னமா அர்த்தம்?
ஒரு வண்டு வந்து ஒரு பூக்குள்ள போய் அது போய் அது உள்ள போய் தேன்லாம் எடுக்குது.
சரி,
அதோட வயிறுல, அதோட வயிறு தான் அந்த உள்ள
பூவோட கமலோதரேபியக தாமரையோடைய வயிறு.
தாமரையோடைய வயிறு, அதுக்குள்ள போய் தேன் இருந்திருக்குது.
ஆமா.
அது ரிங்காரிக்கிறது வந்து விஸ்வாமித்திரருக்கு வந்து அது கீதம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
Very good. அப்புறம் இதெல்லாம் நின்னதை சகசேவனாய, இதெல்லாம் என்னவா?
அது இதெல்லாம் பூத்தேன்னு இருக்கிறதெல்லாம் விஷ்ணுக்கு சேவை மாதிரி, சேவைன்னா உதவி, அது விஷ்ணுக்கு வந்து உதவி மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி பூந்தேன் எடுக்கிறதெல்லாம் என்னது? ஆமா, அதாவது அதோட கடமையை செய்து அதுவே விஷ்ணுவை கும்பிடுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதுக்கப்புறம் அது எங்க இருக்கு இந்த இது தாமரையோட வயிற்றுல இருந்து தேன் எடுக்குது இல்ல, அந்த தாமரை எங்க இருக்குங்கிறாரு விஸ்வாமித்திரர்.
ம் அந்த தாமரை
சரசி கமலோதரேபியக, சரசின்னு
சரசி வந்து என்ன தண்ணி குளத்தங்கரையில இருக்கு.
குளத்தங்கரையில. சரி, அப்புறம் சேஷாத்ரி சேகர விபோ
சேஷாத்ரி சேகர விபோதவ சுப்ரபாத்தம்னா ஏழு சேஷாத்ரி மலையில,
7 மலையில ஒரு மலை சேஷாத்ரி மலை.
அந்த சேஷாத்ரி மலையில விஷ்ணு தோன்றிய நமஸ்காரங்கள்.
தோன்றிய விஷ்ணுவுக்கு நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம 11வது பாட்டு பார்க்கலாம். நான் முதல்ல பாட்டை படிக்கிறேன், அதுக்கப்புறம் பொருள் சொல்றேன். யோஷா கணேன வரதத்னி விமத்யமானே கோஷாலயேஷு ததிமந்தன தீவிர கோஷாஹ ரோஷாத் கலிம் விதததே ககுபஸ்ச கும்பாஹ சேஷாத்ரிசேகர விபோதவ சுப்ரபாதம். இதுதான் பாட்டு. இப்போ இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். யோஷா கணேன, அதாவது கணங்கள்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கணங்கள்னா ஞாபகம் இருக்கா? 18 கணங்கள் இருக்கு. யக்ஷர்கள் பிரிவுகள், கணங்கள்னா பிரிவுகள் 18 இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? யக்ஷர்கள், தேவர்கள், மனுஷங்கள் அப்படின்னு 18 பிரிவுகள் இருக்கு. இந்த 18 கணங்களுக்கும் தலைவன் தான் யாரு?
சிவன், விஷ்ணு,
சிவன், விஷ்ணு.
ராமர்,
ஈசன்னா தலைவன் அர்த்தம். கணங்களின் தலைவன்
சிவன், ஈஸ்வரன்.
ஈசன்னா தலைவன்,
ஆமா.
கணேஷ்,
கணேஷ் கணபதி.
ஓ, Okay okay.
சரியா? அப்போ இங்க யோஷா, யோஷான்னா பொண்ணுங்கன்னு அர்த்தம்.
ஆனா சிவனே ஈஸ்வரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது ஈசன், அது மகேசன். மகானாலே அந்த அடை வந்து தலைவர்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சிவனை குறிக்கும் மகேஸ்வரன். அதனாலதான் தேவர்களுக்கு தலைவன் மகாதேவன். மகாங்கிற அடை சேர்த்தாலே அது வந்து சிவனை தான் குறிக்கும். சரியா?
ம்.
இப்ப நம்ம இந்த பாட்டை பார்க்கலாம். யோஷா கணேன, யோஷான்னா பொண்ணுங்கன்னு அர்த்தம். கணங்கள் அப்படின்னா கூட்டம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. சரியா? இப்ப நம்ம 18 கணங்கள் சொன்னேன்ல, இத்தனை கூட்டத்துக்கும் தலைவன் கணபதி அப்படின்னு. அதனால கணம் அப்படின்னாலே கூட்டம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. யோஷா கணேனா பொண்ணுங்களின் கூட்டம். நிறைய பொண்ணுங்க என்ன பண்றாங்களாம்? வரதத்னி விம் மத்தியமானே. ததி, ததி அப்படின்னாலே சம்ஸ்கிருத தஹின்னு நம்ம ஹிந்தியில தயிரை சொல்றோம்ல, அதைத்தான் சம்ஸ்கிருதத்துல ததி அப்படிம்பாங்க.
தயிர்
ததினா தயிர்னு அர்த்தம். அந்த தயிரை மத்தியமானே அந்த மத்த வச்சு கடையறாங்களாம். சரியா? ஏன்னா இப்போ இவரு நம்ம கோகுல கிருஷ்ணன் அவங்க என்ன பண்ணுவாங்க ஆயர் குலத்துல, அவங்க எதுக்கு ஃபேமஸ்?
வெண்ணெய் சாப்பிட்றதுக்கு.
வெண்ணெய் சாப்பிட்றதுக்கு இல்லை, வெண்ணெய் முதல்ல பண்ணணும்ல, அப்புறமா தானே கிருஷ்ணரால் எடுத்து சாப்பிட முடியும் வெண்ணெய் பண்றதுக்கு.
ஆ.
இந்த காலத்துல மெஷின்லாம் வந்துடுச்சு, வச்சு கிர்ன்னு சுத்திட்டே இருக்கும் மத்து.
அவங்க எல்லாம் ஃப்ரீயா இருக்கலாம்.
அந்த ஆமா
மிஷின் ஆனா அந்த முன்னாடி வந்து அவங்க தான் பண்ணும், மிஷின் பண்ணாது. நிறைய பேர் இருப்பாங்க. அதனால
ஆமா, கையை வச்சு மத்துன்னு ஒண்ணு இருக்கும், அந்த மத்தை வச்சு இப்படி கடைஞ்சுட்டே இருப்பாங்க.
ம்.
கடைஞ்சுட்டே இருந்ததுக்கு அப்புறம் தான் தயிர் வரும், இது வெண்ணெய் வரும். சரியா? அதைத்தான் இங்க சொல்றாங்க. யோஷா கணேன வரதத்னி வி மத்தியமானே அப்படின்னா மத்த வச்சு கடைஞ்சாங்க, எவ்வளவு பெண்கள் கூட்டம் கடைஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க அவர் பார்த்துட்டு இருக்காரு, விஸ்வாமித்திரர் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. கோஷா லயேஷு ததிமந்தன தீவிர கோஷா. கோஷம் அப்படின்னாலே ஒரு சத்தம்னு அர்த்தம். அங்க என்ன கோஷம், ஒரே கோஷம் போடுறாங்க அப்படின்னா வாழ்க வாழ்கன்னு அப்படின்னு சொல்லி ஒரு கோஷ்டி அப்படிங்கிற சொல்லே கோஷம்ங்கிற சொல்லுலேருந்து வந்ததுதான். அதாவது இந்த கோஷ்டி அந்த கோஷ்டி அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவர்களை அதாவது இவர் வாழ்க, இவருடைய வழி நான் போனோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு கோஷ்டி.
ம்.
இப்ப எதிராளி இன்னொரு ஒரு கோஷ்டி. அவங்க ஏன்னா அவங்கவுங்க அந்தந்த கோஷம் போடுறவங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? சத்தம், கோஷம்னா சத்தம்னு அர்த்தம். அங்க ஒரே சத்தமா இருக்கான். ஆலயேஷு, அதாவது கோஷா ஆலயேஷு, ஆலயம்னா வீடுன்னு அர்த்தம்.
லயம் அப்படின்னா அப்படியே கரையிறதுன்னு அர்த்தம். ஆனா உயிர்னு அர்த்தம். அப்ப ஆலயம் அப்படின்னா உயிர்கள் ஒன்றரை கலையர். இப்ப பாட்டு ரொம்ப அப்படியே நான் லயிச்சு போயிட்டேன் பாட்டு கேட்டு அப்படின்னு சொன்னா, பாட்டு கேட்டு நான் என்னையே மறந்துட்டேன்னு அர்த்தம். அப்படியே என்ன நடக்குதுன்னே தெரியாம நான் அப்படியே பாட்டையே கேட்டுட்டு இருந்தேன், நான் அப்படியே என்னையே மறந்துட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப லயிக்கிறதுன்னா தன்னையே மறக்கிறதுன்னு அர்த்தம். ஆனா உயிர்னு அர்த்தம். சரியா? உயிர்கள் தன்னையே மறக்கும் இடம் ஆலயம். அதனாலதான் கோவிலுக்கு ஆலயம்னு பேர். சரியா? இப்போ இங்க வீடு, ஆலயம்னா வீடுன்னு அர்த்தம். இப்போ பொதுவாவே நம்ம எல்லா கடவுளோட பேரும் அப்படித்தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பசுன்னா உயிர்னு அர்த்தம், பதினா தலைவன் அர்த்தம், அதிபதி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பசுபதி அப்படின்னா உயிர்களின் தலைவன் சிவன். அதே மாதிரி விந்துன்னா உயிர்னு அர்த்தம், கோனா அரசன் அர்த்தம், கோவிந்தன் விஷ்ணுவோட பேரு. ஜம்முனா எழும்புவது, உயிர்கள் எழும்பும் இடமாக இருப்பது ஜனனி. ஊன்னா சிவசக்தி, மானா அம்மா, சிவசக்தி தோன்றும் உறைவிடமாக இருப்பவள் உமா, உமை, பார்வதி. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த உயிர்ங்கிற சம்பந்தப்படுத்தி தான் எல்லா கடவுளோட பேரும் வரும். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க ஆலயேஷு கோஷா ஆலயேஷு சேர்த்து சொல்லும் போது கோஷாலயேஷு அப்படின்னு வந்துடும். சரியா? ஒரே சத்தமா இருக்கான் அவங்க வீட்டுல. என்ன சத்தமா இருக்கு? ததி மந்தன தீவிர கோஷா, தீவிரம், ரொம்ப தீவிரமா பண்றானே அத அப்படின்னு சொல்றோமே, தீவிரவாதின்னு கூட சொல்றோம்ல, ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ரொம்ப அதி தீவிரமா பண்றவங்கள.
ஆமா,
அந்த தீவிரம்னா என்ன அர்த்தம்
தீவிரம்னா தெரியலையே.
உனக்கு தெரியலையா? நீ சொல்லுப்பா, தீவிரம்னா என்னன்னு தெரியுமா?
ரொம்ப இன்டென்ஸ்.
ஆமா, வெரி குட். இன்டென்ஸா அதே எப்ப பாரு பண்ணிட்டே இருக்கிறது. சரியா? தீவிரமா இவன் டிவி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னா ரொம்ப எப்ப பாரு டிவி பார்த்துட்டு இருக்கான்னு அர்த்தம். தீவிரமா ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கான்னா அவன்
நான் ஏதோ சீக்ரெட்டா அப்படின்னு.
சீக்கிரட் இல்ல, தீவிரம்னா ரொம்ப இன்டென்ஸா பண்றது. தீவிர கோஷா, அந்த இது அப்படியே அவங்க மத்து கடையும் போது சத்தம் வருது இல்ல, மத்த வச்சு இது தயிரை கடைஞ்சு வெண்ணெய் எடுக்கிறாங்கல்ல, அந்த சத்தம், அந்த சத்தம் கோஷம் வந்து ரொம்ப வீட்டுல இருந்து பயங்கரமா வருது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அது ரொம்ப அதி தீவிரமா அதையே போக்கஸ்டா பண்ணிட்டே இருக்காங்க மத்த வச்சு வெண்ணெய் எடுக்கிறதையே. மூணாவது வரியில ரோஷாத் கலிம் விதத்ததே கக்குபஸ்ச கும்பாகா. கும்பம்னா தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். எல்லாமே அந்த வெண்ணெயெல்லாம் அப்படி கடைஞ்சு எடுத்து எங்க வச்சிருப்பாங்கன்னு தெரியுமா? ஒரு உரியில வச்சிருப்பாங்க, மாட்டி ஒரு கயத்துல கட்டி ஒரு பானையை மேல வச்சிருப்பாங்க, அதுல தொங்க விட்டுருப்பாங்க. அதைத்தானே கிருஷ்ணர் போய் இப்படி அடிக்கிறதா, இது நம்ம கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு கிருஷ்ணாஷ்டமியில வந்து போய் இப்படி உரிய வச்சு இப்படி அடிக்கிற ஒரு போட்டிலாம் வைப்பாங்களே, யார் வந்து ரொம்ப உயரமா கட்டி வச்சிருப்பாங்க, இவங்க கண்ணை கட்டி விட்டுட்டு இப்படி போய் அடிப்பாங்களே, ஞாபகம் இல்லையா? இல்லாட்டி ஒரு பெரிய பிரமிட் மாதிரி
பெண்ணியாட்டா மாதிரியா?
ம் ஆமா.
பின்யாட்டமரியா.
இல்லாட்டி ஒரு பிரமிட் மாதிரி ஒருத்தர் மேல ஒருத்தரா ஏறி மேல போய் உரி அடிப்பாங்கல்ல, அதுக்கு பேர் உரி.
ம்.
சரியா? இங்க இந்த ககுபஸ்ச கும்பாகா, கும்பம்னா அந்த பானையத்தான் சொல்றாங்க.
ம்.
ககுபஸ்ச கும்பாகானா ககுபஸ்சனா ரொம்ப உயரத்துல இருக்கக்கூடிய உரி, இது பானை அப்படின்னு சொல்றாங்க. அந்த உயரத்துல இருக்கக்கூடிய பானையில எதை வச்சு பண்றாங்க? ரோஷம், ரொம்ப ரோஷப்படுறானே அப்படின்னு சொல்றோம்ல. ரோஷம்னா ரொம்ப ஒரு ஒரு கோபத்துக்கும் சொல்லுவாங்க, அதே மாதிரி உனக்கு வெக்கமானம் சூடு சொரணை இதெல்லாம் சொரணைக்கும் சொல்லுவாங்க. இந்த இடத்துல ரோஷாத் கலிம் அப்படின்னா ரொம்ப அவங்க பேஷனேட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பண்றது தயிர் இது வெண்ணெய் எடுக்கிற தொழில்ல அவங்க ரொம்ப பேஷனேட்டா இருக்காங்க, அதுதான் ரோஷத்தோட இருக்காங்க. ரோஷாத் கலிம், கலி 4 யுகம் சொல்லியிருக்கேன்ல, சத்திய யுகம், இது திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு. கலியுகத்துக்கே ஏன் கலியுகம்னு பேருன்னா, இந்த யுகத்துலதான் சண்டை, எக்க சண்டை சச்சரவு, எப்ப பாரு ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுட்டே இருக்கிறது. இப்ப எப்ப பாரு எங்கேயாவது ஒரு இடத்துல போர் நடந்துட்டே தானே இருக்கு உலகத்துல. கலியுகத்துல எப்பவுமே சண்டை சச்சரவு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் அதுக்கு பேரே கலியுகம். கலினாலே சண்டைன்னு அர்த்தம், சண்டை சச்சரவு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இப்ப ரோஷாத் கலிம் அப்படின்னா இந்த இப்படி மத்து வச்சு இப்படி இப்படி கிடஞ்சிட்டே இருக்காங்கல்ல, அந்த மத்து வந்து அதை இதோட சண்டை போடுது அப்படிங்கிறாங்க. ரொம்ப பேஷனேட்டா அப்படி கட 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 கடன்னு பண்றாங்கல்ல, அதைத்தான் ரோஷாத் கலிம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ணி விதத்தே அப்பேற்பட்ட ஒரு அதன் முயற்சியின் காரணமாக ப்ரொடியூஸ் பண்றாங்க. என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்க? ககுபஸ்ச கும்பாகா, மேல உரியில வெண்ணெய் இது இப்படி பண்றதுனால தானே வருது. இப்படி எல்லாம் காலங்காத்தால நடக்குது. இது எல்லாமே நம்ம என்ன பாக்குறோம்? விஸ்வாமித்திரர் காலங்காத்தால ராமரை எழுப்பும் போது என்னென்னலாம் நடக்குதுன்னு. இந்த ஸ்டான்ஸால என்ன சொல்றாரு? ஒரு பொண்ணுங்க கூட்டம் வெண்ணெய் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, கடைஞ்சுட்டு இருக்காங்க, எங்க பார்த்தாலும் வீடு பூரா அந்த சத்தம் தான் கேட்டுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரியில சேஷாத்ரி சேகர விபோ தவசுப்பிரபாதம். இதுவும் போன பாட்டுல எப்படி வண்டுகள் வந்து அதனுடைய கடமையை செய்வதன் மூலமாக விஷ்ணுவை கும்பிடுறாங்களோ, இவங்களும் அவரவர்கள் அவரவர்களுடைய வேலை கடமை செய்யறதுனால விஷ்ணுவை கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்ப நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கும் வேற்று மதங்களுக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு என்னன்னா, நம்ம வந்து டியூட்டி பவுண்டு சொசைட்டி. சரியா? என்னுடைய கடமை என்ன, நான் என் அப்பாவா என்ன பண்ணணும், நீ பிள்ளையா என்ன பண்ணணும், நீ பொண்ணா என்ன பண்ணணும், அவங்கவுங்க அந்தந்த ஏஜ் குரூப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது டியூட்டி. என்னோட கடமையை என்ன செய்வேன், நான் அதை சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு போயிடுவேன், அவ்வளவுதான். ஆனா இந்த ஊர் கலாச்சாரம் எப்படி, I have the right to do this அப்படின்னு சொல்லுவாங்க, I have the right to get that benefit அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரைட் பேஸ்டு சொசைட்டி. நம்ம இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பாக்குற சொசைட்டி. நம்ம வந்து இந்த சொசைட்டிக்கு என்ன கொடுக்கணும்னு பாக்குற சொசைட்டி.
ம்.
கொடுத்ததுக்கு அப்புறம் தானே நீ எடுத்துக்க முடியும். அதுல இந்த பெனிஃபிட், நான் முதல்ல பெனிஃபிட் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறமா நான் என்னால முடிஞ்சதை தரேன்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
நம்மளால முடிஞ்சதை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி எடுத்து போனோம். சரியா?
அதுதான் முக்கியமான வித்தியாசம். அதனால இந்த மாதிரி பண்ற பெண்கள் எல்லாருமே விஷ்ணுவை தொழறாங்க, அவங்க செய்யற வேலையின் மூலமாக விஷ்ணுவை தொழறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து சொல்லுங்க. யோஷா கணேன
யோஷா கணேன
योषा गणेन
வரதத்னிவி
வரதத்னவி
வரதத்னிவி
ரதத்னிவி
वरदग्निभि मध्यमाने
மத்தியமானே கோஷாலயேஷு
மத்தியமானே கோஷாலயேஷு
गोशालयेषु
ததிமந்தன
ததிமந்தன
दधिमन्थन
தீவிர கோஷாஹ
தீவிரகோஷா
तीव्रघोषाः
ரோஷாத் கலிம்
रोषात् कलिं
ரோஷாத் கலிம் விதததே
விதததே ககுபஸ்ச
विदते ककुपश्च
ககுபஸ்ச
கும்பாஹ
कुम्भाः
கும்பாஹ.
சேஷாத்ரி
சேஷாத்ரி
शेषाद्रि
சேகர
சேகர
शेखर विभो
விபோ தவ சுப்ரபாதம்.
விபோ தவ சுப்ரபாதம்.
तव सुप्रभातम्.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.